மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
கடலூரில் விஜயதரணிக்கு ஏற்பட்டுகிற இப்போ அப்செட்டுக்கு யாரும் மருந்து போட முடியல, பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டா வரல. என்ன செய்ய போகிறாங்கன்னா மாற்று கட்சி. எந்த மாற்று கட்சி? ஏன் நாங்கள் காங்கிரஸ்காரர்கள் விழுப்புரத்துலையும் சிதம்பரத்துலையும் உங்களுக்கு ஓட்டு போடணும்?
கேட்பாங்கல்ல.
பெரிய சண்டையில் இறங்குகிறார் திருமா. நெல்லை கிழக்கு மாவட்ட பொருளாளராக இருக்கார் காங்கிரஸ் கட்சியில். அவருக்கு சீட்டு கொடுக்க வேண்டாம் என்று நெருக்கடி கொடுக்கிறார் உருவி மனோகரன். தன்னுடைய மகனுக்கு சீட்டு கொடுக்கலன்னு சொல்லி இன்னொருத்தருக்கு சீட்டு கொடுக்க வேண்டாம்னு சொல்லி பண்ற கலாட்டால அங்கே வந்து மூன்று பேர் மோதுகிறார்கள், திருநாவுக்கரசர், சுதா, பிரவீன் சக்கரவர்த்தி. இதில் என்னன்னா, இந்த கூட்டத்தில் திமுக தொண்டர்கள் வாழ்த்தும் போது திமுக சால்வை அணித்து விட்டார். திமுக சால்வை அணிக்கும் போதே துரை வைகோ கொஞ்சம் நெளிஞ்சிருக்கார். அந்த சாவர்கர் குறித்து ஏற்கனவே ஒரு டாக்குமெண்ட்ரி படம் பல ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்தார்கள். கோயம்புத்தூரில் ஐநாக்ஸ் தியேட்டரில் இருபத்தி ஏழாம் தேதி வரை அந்த படத்துக்கு டிக்கெட் விற்பனைகள் செய்வதற்காக ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் போய் வந்து களமாடி கொண்டிருக்கிறார்கள்.
Black and white election exclusive நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். வணக்கம் குபேந்திரன் சார்.
வணக்கம்.
என்ன சார், கன்னியாகுமரியில விஜயதரணி பிரச்சாரத்துக்கு கிளம்பிட்டாங்களா சார்?
பிரச்சாரத்துக்கு கிளம்ப போகிறாங்களா இல்லை வேறு கட்சிக்கு போகிறதுக்கு கிளம்புறாங்களான்னு தெரியல. ரொம்ப அப்செட்டில் இருக்காங்க.
சீட்டு கொடுக்கலையா?
ஆமாம், சீட்டு கொடுக்கல. அதாவது தான் கேட்ட எம்பி வேட்பாளரும் கிடைக்கவில்லை. விளவங்கோடில் எனக்கு திரும்ப போட்டியிட வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அது கூட கொடுக்காத தப்பு தான் சார்.
இல்லை இல்லை, அதாவது நீங்கள் காங்கிரஸ் கட்சியில் இத்தனை முறை எம்எல்ஏவாக இருந்தீர்கள், உங்களுக்கு அந்த கட்சி உங்களுக்கு என்ன செய்தது, ஏன் எம்பி சீட்டு கொடுக்கலாம் விட்டுருவோம். நீங்கள் பாஜகவில் வந்து என்ன சொன்னாங்க அவங்க, கட்சியில் சேருங்க, பதவி கேட்டு டிமாண்ட் வைக்காதீங்க.
நம்மளே தெளிவாக பேசியிருந்தோம் என்ன நடந்துச்சுன்னு.
ஆமாம், டிமாண்ட் வைக்க, ஆமாம், நீங்கள் வந்து இந்த கட்சியில் சேர்ந்து உங்கள் பதவியை தியாகம் செய்யுங்கள், ஆனால் உடனே வந்து எதிர்பார்க்காதீங்க, கண்டிப்பாக ஒரு நாள் செய்வேன்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. உடனே இப்படி கேட்டுறாதீங்க, அண்ணாமலை இப்படி தான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்காரு, அப்புறம் பார்க்கலாம் கண்டிப்பாக செய்கிறேன்னு சொல்லியிருப்பார்.
ராத்திரி ரெண்டு மணி காலையில எல்லாம் அப்படிலாம் பேசியிருக்காங்க.
ஆமாம், சொல்லி எல்லாருக்கும் செய்கிறேன்னு சொல்லியிருப்பார். ஆனால் விஜயதரணிக்கு ஏற்பட்டுகிற இப்போ அப்செட்டுக்கு யாரும் மருந்து போட முடியல, பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டா வரல. என்ன செய்ய போகிறாங்கன்னா மாற்று கட்சி. எந்த மாற்று கட்சி? இப்போ காங்கிரஸ்லேருந்து இங்கே வந்தாச்சு, இன்னொரு மாற்று கட்சிக்கு இடம் எங்கே?
வந்தாச்சு.
அதிமுக திமுக தான். என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. அந்த அந்த அம்மாவை சுற்றி இருக்கிற ஒரு பத்து பதினைந்து ஆதரவாளர்கள் அப்படியே நிர்கதியற்று நிற்கிறார்கள்.
விசிகாக்கும் காங்கிரஸுக்கு என்ன பிரச்சனை?
விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவனுக்கு ஒரு பேன் இந்தியா கட்சியாக மாற வேண்டும், ஆமாம் என்ற ஆசை இருக்கிறது.
தேசிய அளவில் ஆ
அந்த ஆசை எப்படி வளர்ந்ததுன்னு தெரியல. ரொம்ப யதார்த்தவாதி, எளிமையானவர், தன் உயரத்தை தெரிந்தவர். ரெண்டாவது, எப்பேற்பட்ட விமர்சனத்தையும் தாங்கி கொண்டு அதுக்கு வந்து சரியான பதில் சொல்லக்கூடிய அறிவு கொண்டவர். அப்படிப்பட்டவருக்கு திடீரென்று நீங்கள் சின்னத்தை மையமாக வைத்து ஏதோ சின்னத்துக்காக போறாருன்னு சொல்கிறாங்க. அது உண்மை அல்ல. யாரோ ஒருவர் அவருக்கு வந்து தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
நீங்களும் தேசிய கட்சி ஆகுங்க, தேசிய கட்சி ஆகுங்க.
என்னன்னு தெரியல. இப்போ என்னன்னா, தெலுங்கானாவில் பத்து, கர்நாடகாவில் ஆறு, கேரளாவில் மூணு, இப்படியெல்லாம் வந்து பேட்டி கொடுத்தார். ஆந்திராவில் போட்டி, இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் எப்படி ஒரு இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் முக்கியமாக இருக்கிறதோ அதே மாதிரி கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா, கேரளா எல்லா மாநிலத்திலும் காங்கிரஸ் இருக்கிறது. அந்த மாநிலத்தில் யார் ஓட்டு பிரிக்க போறீங்க?
பெரிய கேள்வி வரும்ல, காங்கிரஸ் ஓட்டு தானே பிரிப்பீங்க நீங்க.
ஆமாம், இப்போ புதுசாக மகாராஷ்டிரில் ஒரு சீட்டு கேட்குறார். நீங்கள் ஒட்டுமொத்த தென்னிந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் நான் நிற்க வேண்டும்.
காங்கிரஸுக்கு பெரிய தர்ம சங்கடமா இருக்கும்,
விடுதலை சிறுத்தை கட்சி நீங்கள் போட்டியிடுகிற அந்த மகாராஷ்டிராவில் ஒரு இடமா இருக்கட்டும், கர்நாடகா ஆகட்டும், தெலுங்கானா ஆகட்டும், யார் ஓட்டு பிரிக்க போறீங்க? ஆயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டு பிரித்தாலும் அது வந்து காங்கிரஸுக்கான ஓட்டு அல்லது காங்கிரஸ் கூட்டணிக்கான ஓட்டு.
பெரிய அடியா இருக்கும்.
இது தேவையில்லாமல் சண்டை போடுறாங்க. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, அப்போது நீங்கள் வந்து கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, கேரளாவில் ஐந்து மாநிலங்களில் நீங்கள் போட்டியிட்டால் அந்த ஓட்டு யாருக்குன்றதை விட்டுருவோம். ஏன் நாங்கள் காங்கிரஸ்காரர்கள் விழுப்புரத்திலும் சிதம்பரத்திலும் உங்களுக்கு ஓட்டு போடணும்?
கேட்பாங்கல்ல,
பெரிய சண்டையில் இறங்குகிறார் திருமா. தேவையே இல்லாமல் இவர் பிரச்சனை செய்கிறார். நாங்கள் வேறு வழி இல்லை, எங்களுக்கு வந்து மகாராஷ்டிரா அங்கிருந்து அழுத்தம் கொடுக்கலான்னு பரவாயில்ல, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா அழுத்தம் கொடுக்கலான்னு பரவாயில்ல. இந்த கேள்வி இங்கே இருக்கிற காங்கிரஸ்காரனுக்கு எழுந்தால் தேவையே இல்லாமல் அந்த ஓட்டு சிதறும். ஏற்கனவே பாஜகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் சிதம்பரத்தில் திருமாவளவனை தோற்கடிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு வேலை பார்க்கிறது.
நான் போடுறேன் நான் போடுறேன்னு சொல்லிட்டு போட்டி போடுறாங்க.
எங்களுக்கு சீட்டு ஒதுக்குன்னு கேட்டாங்க. ஆனால் பாஜக இல்லை இல்லை நாங்கள் பழி தீர்த்துக்கிறோன்றாங்க. இப்படியான சூழலில் எதற்கு திருமா பேன் இந்தியா கட்சியாக மாற்றுகிற முயற்சியில் இறங்குகிறார்?
அது இந்த நேரத்துல
இல்லை, ஒருவேளை அங்கே கூட்டணி என்று வந்து இவருக்கு வந்து சீட்டு கொடுத்தா பரவாயில்ல, தனியாக போய் களம் கண்டால் அது இந்த காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிற நெருக்கடி இன்னும் அதிகப்படுத்தும்னு சொல்கிறாங்க.
அதுக்கு முன்னாடி முதல்ல இப்ப ரெஜிஸ்டர்ட் பார்ட்டியா இருக்கிறவங்க மாநில அளவுலயாவது ரெகக்னைஸ் பார்ட்டியா மாறிட்டு தேசிய அளவுக்கு அவங்க முயற்சி செஞ்சிருக்கலாம்.
இல்லை, இப்போ உங்களுக்கு எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள், ரெண்டு எம்பிக்கள் இருக்கிறார்கள், ஒன்றும் குறைவு கிடையாது. எந்த எந்த வகையிலும் மற்ற கட்சிகளோடு ஒப்பிடுகிற போது விடுதலை சிறுத்தை கட்சிகள் எந்த வகையிலும் குறைவில்லை. ஆனால் சின்னத்தை பெறுவதற்காக இல்லை தேசிய அளவில் கவனத்தை ஈர்ப்பதற்காக கட்சி வளர்க்கிறார் என்றால் உண்மையிலே அந்த இடத்தில் எத்தனை ஆயிரம் தொண்டர்கள் இருக்கிறார்கள். சும்மா ஒரு தொகுதிக்கு ரெண்டு ரெண்டாயிரம் மூவாயிரத்தை வச்சுக்கிட்டு பலன் கிடையாது. அதனால் ஏற்படுகிற பிரச்சனை இருக்குல்ல, அந்த ரெண்டாயிரம் மூவாயிரம் வாக்குகள் மட்டுமே வை
உங்க பிரச்சனை என்னங்க? மோடியை எதிர்க்க வேண்டும்.
ஆமாம்,
மூன்றாவது முறையா மோடி வந்துச்சா ஜனநாயகத்துக்கு ஆபத்துங்கிறீங்க. இந்த நேரத்திலேயே உங்க கட்சியை நீங்க பேன் இந்தியாவை மாத்தணுங்கிற கேள்வி வரும்ல.
இந்த பிரச்சனையில் கண்டிப்பாக சிக்கி தவிக்கிறார் திருமா.
காங்கிரஸ்ல என்ன சார் வந்துச்சு வந்துச்சுன்னு சொல்லி இன்னும் முழுசா முடிக்கலையே, என்ன பிரச்சனை? இன்னும் ரெண்டு தொகுதியை கேப் வச்சிருக்காங்க.
ரெண்டே ரெண்டு தொகுதி, ஒன்று நெல்லை, இன்னொன்று மயிலாடுதுறை. இதில் ஏகப்பட்ட குழப்பங்கள் வந்து விட்டது. என்னென்னா, நம்ம ஏற்கனவே நேற்று பேசினோம், காங்கிரஸ் சீட்டு அறிவித்தால் உடனே போஸ்ட் அடிப்பாங்க, கொடும்பாவி கொடு, இதெல்லாம் நடக்கும்னு சொன்னாங்க.
கொடும்பாவி எரிப்பாங்க.
உள்கட்சியில் என்ன பிரச்சனைனா, நெல்லையில் அந்த இடத்தில் வந்து வேட்பாளராக யார் வர வேண்டும் என்று காங்கிரஸ் வந்து போன ரெண்டு நாள் முடி முடிவாகி
இல்லை, நம்ம பேசும்போது கூட நிகழ்ச்சியில பீட்டர் அல்போன்ஸ், ரூபி மனோகரன் ஒரு லிஸ்ட்
ரெண்டு பேர் பேசினாங்க. இங்கே பீட்டர் அல்போன்ஸ் சீட்டு வேணான்ட்டார், இந்த நெருக்கடி பார்த்து வேணான்ட்டார்.
வேணான்ட்டார். ஆமா.
இப்போ ரூபி மனோகரன் ஒன்று எனக்கு கொடுங்கிறார். ஒன்று என்ன சொன்னாங்க, நீங்கள் எம்எல்ஏவாக இருக்கிறவங்களுக்கு எம்பி சீட்டு கிடையாது, ஏற்கனவே எம்எல்ஏவாக இருக்கிறீங்க நாங்குநேரி, எதுக்கு எம்பி சீட்?
ம்
உடனே என்ன பண்ணிட்டார், என்னுடைய மகனுக்கு கொடுங்க.
ம்
அங்கே பால்ராஜ்னு ஒரு கட்சி தொண்டர் இருக்கிறாரு, ஓரளவு படித்தவர், ஒரு ஓரளவுக்கு அங்கே அறிமுகமானவர் நெல்லையில்.
நெல்லைக்கு
அவருக்கு நெல்லை கிழக்கு மாவட்ட பொருளாளராக இருக்கார் காங்கிரஸ் கட்சியில். அவருக்கு சீட்டு கொடுக்க வேண்டாம் என்று நெருக்கடி கொடுக்கிறார் உருவி மனோகரன். அந்த கட்சிக்கு செலவு செய்தார், எல்லாம் ரைட்டு. ஆனால் நீங்கள் தன்னுடைய மகனுக்கு சீட்டு கொடுக்கலன்னு சொல்லி இன்னொருத்தருக்கு சீட்டு கொடுக்க வேணாம்னு சொல்லி பண்ணுற கலாட்டால் ஏகப்பட்ட குழப்பம் ஒன்று. இங்கே மயிலாடுதுறையில் அங்கே வந்து மூன்று பேர் மோதுகிறார்கள், திருநாவுக்கரசர், சுதா, பிரவீன் சக்கரவர்த்தி. இதில் என்னென்னா, கடலூர் சீட்டு வந்து நாசே ராமச்சந்திரன் கொடுக்கலாம் என்று முடிவு செய்திருந்தார்கள்.
ஆமா, கிட்டத்தட்ட பேசுறோம்.
நம்மளும் பேசணும். அவர் சமுதாயம் வந்து யாதவ சமுதாயம், ஆனால் வன்னியரை போட்டால்தான் உங்களுக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி ஒரு அழுத்தம் கொடுத்து ஆரணியில் சீட்டு மறுக்கப்பட்ட விஷ்ணு பிரசாத்துக்கு அங்கே கொடுக்கப்பட்டது. விஷ்ணு பிரசாத்துக்கு மயிலாடுதுறையிலும் கொடுத்துருக்கலாம், ஏன்னா அங்கேயும் வன்னியர்கள் ஓட்டு பரவலாக இருக்கிறது. இந்த நாசே ராமச்சந்திரன் கொடுத்துருந்தால் நன்றாக இருக்கும்னு சொல்கிறாங்க காங்கிரஸ் கட்சியில். அது என்னாச்சுன்னு தெரில. விஷ்ணு பிரசாத் கடுமையான அழுத்தம் கொடுத்து தன்னுடைய தந்தை முன்னாள் தலைவர் காங்கிரஸ் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி அவர் மூலியமாக டெல்லியில் கடும் அழுத்தம் கொடுத்து சீட்டு வாங்கிட்டார்.
கிருஷ்ணசாமி
இப்போ ரெண்டே ரெண்டு சீட்டுக்கு ஏகப்பட்ட போட்டி. அங்கே பிரவீன் சக்கரவர்த்தி டெல்லியில் ராகுல் காந்திக்கு நெருக்கமாக இருக்கிற அந்த டீமோட ஐடி விங்கு மற்றும் சம் லீடர்ஸோட நெருக்கமாக இருக்கார். அவர் வந்து கடுமையான அழுத்தம் கொடுத்து எனக்கு வேணுங்கிறார் மயிலாடுதுறை. மயிலாடுதுறையில் அவருக்கு சீட்டே கொடுக்கக்கூடாதுன்னு மணிசங்கர் ஐயர் முன்னாள் எம்பி அடம் பிடிக்கிறார்.
மத்திய அமைச்சர், ம்
நீங்கள் கொடுங்க, அவருக்கு அவருக்கு இந்த தொகுதிக்கு என்ன சம்பந்தம், கொடுக்காதீங்கிறார். ஸோ சுதா வக்கீல் வக்கீல் சுதாக்கு கொடுங்க, இல்லை திருநாகரசு கொடுங்க, இல்லை வேற யாருக்காவது கொடுங்க.
வழக்கறிஞர்,
ஆனால் நீங்கள் பிரவீன் சக்கரவர்த்தி கொடுத்தா கண்டிப்பாக ஓட்டு வராது, தோற்று போயிடுவோங்கிறாங்க. இந்த சிக்கல் இருக்குது.
என்ன சார் துரை வைகோ கொஞ்சம் கண்ணீர்லாம் விட்டுருக்காரு, நேரு கண்டுக்காம இருக்காரு.
இல்லை, அதாவது துரை வைகோ நாளைக்கு பத்திரிக்கை தான் பிரபலமாக இருக்கும். துரை வைகோ வந்து அழுதார், கண்ணீர் விட்டார், செத்தாலும் வேறு சின்னத்தில் நிற்க மாட்டேன், இப்படிலாம் பேசியிருக்கார், எமோஷனாக இருக்கார்.
ஏன் அவ்வளவு மன உளைச்சல் ஏன் கொடுக்கப்பட்டுச்சு?
அதாவது திருச்சியில் திருச்சியில் இன்று வேட்பாளருடைய அறிமுக கூட்டம், செயல்வீரர்கள் கூட்டம் நடத்துகிறது.
யார் கொடுத்தாங்க?
அந்த நடந்த கூட்டத்தில் அமைச்சர் நேரு, அமைச்சர் அன்பில் மகேஷ் மற்றும் எல்லா திமுக எல்லாரும் இருக்காங்க.
ரகுபதி, இந்த பக்கம் ரகுபதி இருக்காரு.
நம்ம புதுக்கோட்டை ரகுபதி எல்லா அமைச்சர்கள் இருக்காங்க, மதிமுக நிர்வாகிகள் தொண்டர்கள்லாம் இருக்காங்க. இந்த கூட்டத்தில் திமுக தொண்டர்கள் வாழ்த்தும் போது திமுக சால்வை அணித்து விட்டார்கள். திமுக சால்வை அணிக்கும் போதே துரை வைகோ கொஞ்சம் நெளிஞ்சிருக்கார். இந்த சால்வையை போட்டுக்கொள்வதில் தவறில்லை, எப்பவுமே போடுவாங்க. ரம்ஜான் மாதம்னு வச்சுங்களேன், அங்கே போகும்போது சில பேர் குல்லா போடுவாங்க. நீங்கள் ஆன்மீக ஆளர் போனால் கூட குல்லா போடுவாங்க. இப்போ அந்த மாதிரி இடத்துல வந்து கொஞ்சம் வேறு வழியில் அந்த நெருக்கடி சமாளித்து தான் ஆகணும், நீ சந்திச்சு தான் ஆகணும். நீங்கள் திமுக துண்டு போடும்போது கொஞ்சம் நெருக்கடியானவர் அடுத்து என்ன பேசிட்டாங்கன்னா, நீங்கள் பம்பரம் சின்னத்தில் நிற்கிறீங்க, எங்களுக்கு வருத்தமாக இருக்குது, உதயசூரியன் சின்னத்தில் நின்றால் நாலு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், எங்களுக்கு பம்பர் சின்னத்தில் போட்டியிட்டால் போய் பிரச்சாரம் செய்வதில் கஷ்டம்னு சொல்லி பேசிட்டாங்க. இந்த நெருக்கடி, ரெண்டு நெருக்கடியை வந்து திமுக
இல்ல பேசுனது யாருன்னே சொல்லலையே நீங்க. திமுக யாரு பக்கத்துல இருந்தவங்களா இல்ல பொதுவா?
திமுக நிர்வாகிகள் பேசியிருக்காங்க, நேரு பேசியிருக்க மாட்டார்.
ம்
எனக்கு தெரிஞ்சு நேரு பேசியிருக்க வாய்ப்பு இல்லை. நிர்வாகிகள் பேசிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு நேரு சொல்லி கொடுத்து பேசினாங்களா தெரியாது.
ம்
இந்த மாதிரி வந்து நீங்கள் பம்பர் சின்னத்தில் நின்றால் பிரச்சாரம் செய்வதில் கொஞ்சம் சிக்கல் இருக்குன்னு பேச, இது இயற்கை தான். உடனே எமோஷனல் ஆகி உதயசூரியன் சின்னத்தை நான் வந்து தவறாக நினைக்கவில்லை. அண்ணா கண்ட சின்னம், கலைஞர் கொண்ட சின்னம், அண்ணன் ஸ்டாலின் சின்னம், ஏன் என் தந்தையே அதன் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றிருக்கிறார். அதனால் எனக்கு அந்த சின்னத்தில் மீது மட்டும் எனக்கு வந்து நான் வந்து குறை சொல்லலை, நான் வந்து ஒரு சுயமரியாதைக்காரன் அப்படின்னு சொல்லி அழுது, எங்கள் அப்பா வந்து கதையெல்லாம் சொல்லி என்னவோ போட்டு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி டேபிளை வேறு குத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த அளவுக்கு போயிட்டாரு.
ஆமாம், குத்த ஆரம்பிச்சிட்டார். இவ்வளோ எமோஷன், உணர்ச்சி வசப்படுவதில் அப்பாவுக்கு தப்பாமல் பிறந்திருக்கிறார். ஏன் இவ்வளோ உணர்ச்சி வசப்படணும்? அந்த அப்பா மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது ஒரு தவறான முடிவு எடுத்துருவாருன்ற ஒரு யோக்கத்துல எல்லாம் அமைதியாயிட்டாங்க. அப்படியே நிசப்தமாயிடுச்சு. இவர் அழுத போது அவர் யாரும் வந்து ஆசுவாசப்படுத்தவில்லை, சமாதானப்படுத்தவில்லை என்பது ஒரு குறைதான். ஆனாலும் இதை வந்து சுலபமாக கடந்து போகக்கூடிய விஷயத்தை ஏன் இப்படி எமோஷனாக எடுத்துக்கொண்டாருன்னு தெரில. அது வந்து திமுக ஷாக் ஆனது உண்மை.
சாவர்கர் படம் பார்க்க போக மாட்டேன்ட்டாரா அண்ணாமலை?
அதாவது பாஜக மக்களும் ஆர்எஸ்எஸ் தொண்டர்களும் கொண்டாடுகிற தலைவர் வீர சாவர்கர்.
ம்
அந்த சாவர்கர் குறித்து ஏற்கனவே ஒரு டாக்குமெண்ட்ரி படம் பல ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்தார்கள். அந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணாங்களா, புதுசாக ஒரு படம் எடுக்கிறாங்க. அந்த படம் வந்து மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்தி மற்றும் மராத்தி மொழிகளில் இந்தியா முழுவதும் வெளியிடப்பட்டது. கோயம்புத்தூரில் ஐநாக்ஸ் தேட்டரில் அந்த படம் ரிலீஸ் ஆகிருக்குது. இருபத்தி ஏழாம் தேதி ஐநாக்ஸ் ஒரு காம்ப்ளெக்ஸில் ஐநாக்ஸ் தேட்டரில் இருபத்தி ஏழாம் தேதி வரை அந்த படத்துக்கு டிக்கெட் விற்பனைகள் செய்வதற்காக ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் போய் வந்து களமாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, சரவணம்பட்டியில.
அவங்களே ஷோ போடுறாங்க, டிக்கெட் கொடுக்குறாங்க. ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் எல்லாரும் வந்து பார்க்கட்டும். இவர் கோயம்புத்தூரில் வேட்பாளர் அண்ணாமலை பாஜக மாநில தலைவர்கிட்ட ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள்லாம் போய் ஒரு ஸ்பெஷல் ஷோ போடுறோம், பாஜக தலைவர்களுக்கு மட்டும் ஒரு நூறு பேர் மட்டும் வந்து பார்த்தா ஒரு சிறப்பாக இருக்கும், கொஞ்சம் வாங்கன்னா படத்துக்கெலாம் நான் வரமாட்டேன், இது வந்து எனக்கு நெருக்கடியாக போகும், நீங்கள் மற்றவங்களுக்கு டிக்கெட் கொடுங்க, பார்க்க வைங்க, என்ன அழைக்காதீங்கன்னு இருக்காரு. இவங்க இல்லை இல்லை உங்களுக்கு தான் ஸ்பெஷல் ஷோ போடுறோம், தயவு செய்து வாங்க.
ம்
ஏங்க நான் சொல்கிறேன் சொல்கிறேன் திரும்ப திரும்ப நீங்கள் என்னை கூப்பிடாதீங்கன்ற, நீங்கள் என்ன போய் எனக்கு ஸ்பெஷல் ஷோ போட்டு அது ஒரு பெரிய சிக்கலாக, அது நெருக்கடி ஆகும், அது எல்லாம் பேப்பரில் வரும். இல்லைங்க தப்பு கிடையாது, நம்ம கட்சி கொண்டாடுகிற தலைவர் அவர் நம்ம நம்ம கட்சிக்காகத்தான் உயிரை விட்டார், நீங்கள் அப்படி இருக்கும்போது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காரு. ஆர்எஸ் தொண்டர்கள் கடும் அதிருப்தி, கூட போன பாஜக நிர்வாகிகள் இன்னும் அதிருப்தி. இதை வந்து இப்படி டீல் பண்ணியிருக்க வேண்டாமே, ஏன் மறுத்தார், நீங்கள் பொறுங்க, நீங்கள் போங்கன்ட்டு அவங்க ஆர்எஸ் தொண்டர்களை அனுப்பிச்சிட்டு
அதுக்கு காரணம் சிங்கை ராமச்சந்திரன் எனக்கு நாலு லாங்குவேஜ் தெரியும், வாடா பாத்துக்கலாம் அப்படின்னு அவரு நேட்டைக்கு பேசுறாரு. எஸ்பி வேலுமணி அதோட மிச்சமா பேசுறாரு.
இல்லை, அதாவது தேர்தல் இது தே தேர்தல் இதெல்லாம் சகஜங்க.
இந்த இந்த காம்ப இந்த காம்படிஷனுக்கு இடையில
சவால் விடுவது, நானும் வந்து அவரை போல பிஎஸ்சி டெக்கில் படித்தவன், அவரை போல நான் ஐஎம்எல் படித்தவன், இதெல்லாம் சவால் விடுறாரு சிங்கை ராமச்சந்திரன், தவறு கிடையாது. ஆனால் இந்த டீல் பண்ண விதம் சரியில்லைன்னு பாஜக நாங்கள் கூட்டு வரோம், சமாதானப்படுத்துகிறோம், நீங்கள் போங்கன்னு அனுப்பிச்சிருக்காங்க. எப்படியா சமாதானப்படி சாவர்கர் படத்தை எப்படியா அண்ணாமலை பார்க்க வைக்க வேண்டும் என்று ஆர்எஸ் தொண்டர்கள் கோரிக்கை வைத்து விட்டார்கள். நிர்வாகிகள் தான் இப்போ சிக்கல், பார்க்க வைப்பாங்களா இல்லைன்னு பார்ப்போம்.
அதெல்லாம் ஓட்டு போட்டு முடிச்ச பிறகு வேணா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாருன்னு நினைக்கிறேன். நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க.
நன்றி.